வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு பனிரெண்டு பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றது என்பதை பார்ப்போம். நான்காம் பாவம் மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம். தாயார், வீடு, மனை, வாகனங்கள், வசிப்பிடம், உண்ணும் உணவு, சொத்துக்கள், கல்வி, உயர்கல்வி, குடும்ப சூழ்நிலை, நிலம், பண்ணைகள், கனிமப் பொருட்கள், போர்வெல், வித்தை, கிணறு, ரியல் எஸ்டேட், பொது கட்டிடம், விவசாயம், புராதன சின்னங்கள், பரம்பரை சொத்துக்கள், கல்லறை, ஞாபக சின்னங்கள், வீடு, கல்வி பயிற்சி, அபூர்வ பொருட்கள், வாகனம், தானியம், வயல், பழத்தோட்டம், சுரங்கங்கள், புதையல், பள்ளி, கல்லூரி, படகுகள் போன்றவையும், சுகம், கற்பு, பண்டமாற்று, சௌக்கியம், பசு கன்றுகள், பரஸ்திரீ கவனம், போஜனம், தாய் வீடு, சொந்த பந்தங்கள், சேமிப்பு நிதி, இருதயம், மனம், வாழ்வில் கிடைக்கும் சுகம், புதையல், தொலைந்த பொருள், உற்பத்தி பொருட்கள், மருமகன், உடலில் மார்பு போன்றவற்றையும் குறிக்கும் என்று மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம் என்கிற நான்காம் பாவத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் ஐந்தாம் பாவம் பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.